தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கிய பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு கடந்த மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி வரும் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறுகின்றன. முதல் நாளான இன்று தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு நடுவங்களில் எட்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு எழுதினர். அரியலூர் மாவட்டத்தில் தொன்னூற்றி இரண்டு பள்ளிகளில் பயிலும் எட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது மாணவ மாணவிகள் பதினோராம் வகுப்பு தமிழ் தேர்வை ஆர்வத்துடன் எழுதினர். திருச்சி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டாயிரத்து தொன்னூற்று நான்கு பேரும், வேலூர் மாவட்டத்தில் பதினாறாயிரம் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு தேர்வெழுதினர். பார்த்து எழுதுதல் உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்க நான்காயிரத்து நானூற்று எழுபது நிலையான மற்றும் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டன. தேர்வறைக்குள் கைபேசி உள்ளிட்ட மின்னணு பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது.